வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நேற்றைய பதிவில் உணவு அதிகமாக உட்கொண்டால் நோய் வாய்ப்படும், நோய் வசப்படும் என்று ஸ்ரீ அன்னை உரையில் நம்ம பார்த்தோம். இன்றைய அன்னையின் உரையில் உனது உணவை இறைவனுக்கு நிவேதி என்ற பதிவை தான் நாம் பார்க்க போகிறோம். உயிர் வாழ்வதற்காக நமது உடல் அந்நிய பொருட்களை உட்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கும் வரை உணவு உட்கொள்ளும் அதே சமயத்தில் சடத்தன்மை கொண்ட உணவற்ற சக்திகளையும் அல்லது விரும்பத்தகாத உணர்வுகளையும் சக்திகளையும் பெருமளவில் அது உள்ளே இழுத்து கொள்ளவே செய்யும். இந்த ரசவாதம் உடலினுள்ளே நடைபெற வேண்டியதிருக்கிறது. உணர்வோடு சேர்ந்து உள்ளே கிரகித்து கொள்கின்ற உணர்வின் வகைகளை பற்றி பேசினோம். உணவோடு கணிசமான அளவின் உணர்வின் மையம் கிரகிக்கப்படுகிறது. அதனால் தான் பல யோகங்களில் உண்பதற்கு முன் உணவை இறைவனுக்கு நிவேதிக்க வேண்டும் என்றும் அறிவுரை உள்ளது. ஸ்ரீ அன்னை நிவேதனம் செய்வதைப் போல் கைகளால் சைகை செய்கிறார். உணவை உட்கொள்ளும் முன் இறைவனை உணவினுள்ளே வருமாறு அழைக்க வேண்டும். அதுதான் முறை. உணவை இறைவனுக்கு இதைதான் ஸ்ரீ அன்னை நிவேதிப்பது உணவை இறைவனுக்கு என்று சொல்றாங்க. இறைவனுடன் தொடர்புறுத்துவது ஆகும். அப்பொழுது நாம் உண்ணும்போது நமது உணவு இறைவனுடைய செல்வாக்கின் கீழ் இருக்கும். இந்த பழக்கம் மிகவும் பயனுடையது, மிகவும் நல்லது. அதை சரியாக செய்தால் மிகவும் பயனுள்ளதாகிறது. பின்னால் செய்ய வேண்டிய அக உருமாற்ற வேலையை அது மிகவும் குறைக்கும். பின்னால் செய்ய வேண்டிய அக உருமாற்ற வேலையை அது மிகவும் குறைக்கும். நம்ம உணவு எடுத்து கையில் எடுத்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த உணவில் இறைவனை கொண்டு வர வேண்டும். அதாவது உணவை இறைவனுக்கு நிவேப்பது என்று பேர். உணவுள்ளே இறைவன் வருமாறு நம்ம நினச்சிக்கணும். இதைதான் ஸ்ரீ அன்னை உணவு உண்ணும் முன் உன் உணவை இறைவனுக்கு நிவேதிப்பது என்று சொல்கிறாங்க. அந்த மாதிரி செய்கிறதுனால உணவினால் நமக்கு ஏற்படும் சைடு எஃபெக்ட், சில உணவு எல்லாம் இந்த காலத்தில் எல்லா உணவும் கலப்படம் இல்லாமல் வரதில்லை, சுத்தமாக வர்றது கிடையாது, எல்லாம் கலப்படம் கடந்து வருகின்றது. அப்பேற்பட்ட உணவை நாம் உண்ணும்போது நம் உடல் ஆரோக்கியம் கெடும். அதே இறைவனுக்கு அந்த உணவை நிவேதிப்பதனால் நம் ஆரோக்கியத்துக்கு ஏற்படும் கேடுகளை தடுக்கும், ஓரளவுக்காவது குறைக்கும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த பழக்கம் மிகவும் பயனுடையது. இது சரியான முறையில் செய்தால் அந்த அக உருமாற்ற வேலையை அது மிகவும் குறைக்கும் என்று சொல்கிறாங்க. அடுத்து புகைப்பிடித்தல், மது அருந்துதல், மயக்க மருந்தும். இதற்கு மனிதர்கள் நிறைய பேர் அடிமை ஆயிறாங்க. அதிலிருந்து அவங்க வெளியே வர்றது ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இதனால என்ன ஆகுது, குடும்பமே அழிஞ்சிருது. குடும்பத்தில் வறுமை நிலை, கஷ்ட நிலை, சண்டை சச்சரவு எல்லாம் வருது. அதை பற்றி ஸ்ரீ அன்னை என்ன சொல்கிறாங்க, புகைப்பிடித்தல், மது அருந்துதல் முதலியவை எல்லாம் வருங்கால வாழ்க்கையில் ஒரு பாகமாக இருக்கும் என்று சிலர் நம்புகிறார்கள். அது அவர்கள் பாடு. இந்த அனுபவங்கள் எல்லாம் வேண்டும் என அவர்கள் விரும்பினால் பெற்றுக்கொள்ளட்டும். அவர்கள் தங்களை தங்களுடைய ஆசைக்குள் சிறைப்படுத்தி கொள்கிறார்கள் என்பதை பின்னால் அவர்கள் உணர்வார்கள். அது அவர்கள் பாடு. அந்த அனுபவங்களை எல்லாம் பெற வேண்டும் என விரும்பினால் பெற்றுக்கொள்ளட்டும். ஆனால் அதற்குரிய இடம் ஆசிரமம் அன்று. கடவுள் கிருபையால் ஆசிரமத்திலுள்ள நாம் வாழ்க்கை என்பது அது அன்று, அதற்கு வேறு பொருள் உள்ளது என்பதை தெரிந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையான வாழ்க்கை ஆசைகளை திருப்தி செய்து கொள்வது. ஆசைப்படலாம், ஆனால் அதுக்கு அளவுக்கு மீறி ஆசைப்படக்கூடாது. அந்த ஆசையே வந்தாலும் நமக்கு கிடைக்கிறத வச்சு நம்ம திருப்தி அடையிறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. வாழ்க்கையில் ஆசையை திருப்தி செய்து கொள்வது அன்று. மயக்க மருந்துகளால் கிடைக்கின்ற அனுபவங்களை எல்லாம் கண்ணுக்கு தெரியாத உலகங்களுடன் கிடைக்கும் தொடர்புகளை எல்லாம் மயக்க மருந்துகள் இல்லாமல் இன்னும் நல்ல முறையில் உணர்வுடன் கூடிய நமது கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய முறையில் பெறலாம் என்பதை அனுபவத்திலிருந்து உன்னால் உறுதி கூற முடியும். ஒரே ஒரு நிபந்தனை, நீ உன்னை அடக்கியாள வேண்டும். விஷயத்தை அப்படியே விழுங்கி விடுவதை விட அது மிகவும் கஷ்டமான வேலைதான். இதற்கு மேல் நான் யாருக்கும் உபதேசம் செய்து கொண்டிருக்க விரும்பவில்லை என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. மது சாப்பிட்றது, புகைப்பிடித்தல் எல்லாம் அவங்கவுங்க இஷ்டம். அதை ஆசிரமத்துக்குள்ள செய்யக்கூடாது. ஆசிரமம் புனிதமான இடம். அதை அந்த மயக்க மருந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிலவங்க வந்து அந்த மயங்கிய நிலை வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்ன்றதுனால அந்த மாதிரி தவறான பழக்கங்களை அவங்க வச்சுட்டு இருப்பாங்க. அது பற்றி நான் எதுவுமே பேச விரும்பலை என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.